வணக்கம் நண்பர்களே, சிற்றுலா யூடியூப் சேனல் சார்பாக உங்களை அன்புடன் அழைக்கிறோம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னால், இதில் நாகேஸ்வர் டெம்பிளுக்கு வந்திருக்கோம். இது எங்கே இருக்குன்னாக்கா துவாரகா, குஜராத்தில் உள்ள துவாரகா. துவாரகா வந்து கிருஷ்ணர் பிறந்த இடம். அந்த இடத்துக்கு வந்திருக்கோம். அங்கே வந்து ஒரு சிவன் டெம்பிள் இருக்குது, அது நாகேஸ்வர் டெம்பிள் அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே வந்திருக்கோம். அங்கே உள்ளே போகலாமா? வாங்க.
நாகேஸ்வரர் கோயில் துவாரகை. நாகேஸ்வரர் கோயில் அல்லது நாகநாதர் கோயில் என்று அழைக்கப்படும் கோயில் இந்தியாவின் குஜராத் மாநிலத்தில் துவாரகைக்கு வெளியே அமைந்துள்ள ஒரு இந்து கோயில். இந்த கோயில் வந்து சிவனுக்காக அமைக்கப்பட்ட இக்கோயில் இந்தியாவில் உள்ள 12 ஜோதிலிங்க தலங்களுள் ஒன்று இந்த நாகேஸ்வரர் டெம்பிள். இந்த நாகேஸ்வரர் கோயிலோட புராண கதை என்ன அப்படின்னா, சிவபுராணத்தில் இத்தலம் பற்றிய கதை ஒன்று ஒன்று. இதன்படி சுப்ரியா என்னும் சிவபக்தை ஒருத்தியை தாருகா என்னும் அசுரன் ஒருவன் பிடித்து தாருகாவனம் என்னுன்ற இடத்தில் மேலும் பலருடன் சேர்ந்து அடைத்து வைத்திருந்தானாம். பாம்புகளின் நகரமான இதற்கு தாருகாவே மன்னன். சுப்ரியாவின் வேண்டுகோளின்படி கைதிகள் எல்லோரும் சிவனை குறித்து மந்திரங்கள் சொல்லி வணங்கினர். அங்கே தோன்றிய சிவன் தாருகாவை கொன்று கைதிகளை விடுவித்தாராம். அன்று தொட்டு சிவன் ஜோதிலிங்க வடிவத்தில் இத்தலத்தில் இருக்கிறார் என்பது இந்துக்களின் நம்பிக்கை. தாருகா இதற்கு முன் இவ்விடம் தன்னுடைய பேரில் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதற்கு அமைய இவ்விடத்துக்கு நாகநாத் என்று பெயர் வருவதாக நம்பப்படுகிறது. இந்த சிவன் கோயில், இந்த பிரம்மாண்டமான சிவன் சிலை இருக்கு இல்லையா, எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குன்னு பாருங்களேன். இது எத்தனை அடி அப்படின்னா தோராயமாக 85 அடி உயரத்தில் இருக்கான். இங்கே வந்தாலே இதே பயங்கரமான ஒரு பிரம்மாண்டமான சிலை. இங்கே பக்கத்தில் பார்க்கும்போது நம்மளாம் பார்க்குறது ரொம்ப சிறுசாக தெரியும் நம்ம. அவ்வளோ பிரம்மாண்டமான சிலை வந்து இந்த நாகேஸ்வரர் டெம்பிளை இந்த சிவன் சிலை வச்சுருக்காங்க. இதனுடைய தோராயமாக மொத்தம் எத்தனை அடினா 85 அடி உயரமுள்ள இந்த சிவன் சிலையத்தை நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. இந்த சிவன் வந்து ஜோதிலிங்கம் இல்லையா, அந்த ஜோதிலிங்கத்தில் ஒன்று தான் இந்த சிவன். பக்தர்களை வந்து ஹர ஹர மகாதேவி அப்படின்னு சொல்லி வரிசையாக போயிட்டு இருக்காங்க. அதை நீங்கள் பார்க்குறீங்க.